இருக்கு. அந்த பயணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்கள் தலைவர் தளபதி அவருடைய சொல்லுக்கிணங்க இன்று காலை நாங்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சி பதிவு பண்ணுறதுக்கு உண்டான பேப்பர்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து இன்றைக்கி கொடுத்துருக்குறோம். மீதி எல்லாமே எங்கள் தலைவர் அவர்கள் அறிக்கையில் விவரமாக எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதை நீங்கள் உங்களுக்கு தெரியும். அதுபடி நாங்கள் நடந்துக்கிறோம்.
சார், இன்னைக்கு இது பண்ண அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா ரெண்டு வார்த்தைகள் வந்து சமகால அரசியல்ல மிக இதுவா இருக்கு. அதுல முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா ஊழல் மறைந்த அரசியல் கலாச்சாரம் ஒரு புறம் என்றால், நம் மக்களை சாதி மத வேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்தும் அரசியல் என்று இருபுறமும் மக்கள் வந்து அவதிக்குள்ளாகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது யாரை குறிப்பிட்டு சொன்ன விஷயங்கள்?
இல்லை, இன்றைக்கி தான் நாங்கள் முதல் முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். இது எல்லாமே இனிமேல் பட்டு அதிகபூர்வமான நாங்கள் அவர்களை நியமிப்போம். அவர்களிடம் நீங்கள் எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க, அவங்க அதுக்கு தகுந்த அதுக்கு உண்டான பதிலை சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் தலைவருடைய அனுமதி பெற்றுதான் நான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதியுடைய ரசிகர்கள் தலைவருக்கு எல்லோரும் வாழ்த்து தெரிவித்தார்கள். எல்லா இடத்துலையுமே ரசிகர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள் மிக சிறப்பாக தமிழக வெற்றி கழகத்தை வரவேற்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், சமகால அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த் லாஸ்ட் கொஸ்டின் சார்.
தலைவா, நான் அதுக்கு தான் தலைவர் தப்பிச்சு வந்தோம்.
சார், ஒரே
எதுவாக இருந்தாலும் தலைவர் தான் முடிவு பண்ணுவார், தலைவர் தான் சொல்லணும்.
சார் சார் ஒரே ஒரு விஜயகாந்த் கூட வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க sir.
Sir please.
Okay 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 sir.